வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் தை மாதம் ஐந்தாம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி மதியம் இரண்டு ஐம்பத்தி ஒன்று வரை பூரம், பின்பு உத்திரம். இன்றைய திதி நாள் முழுவதும் பஞ்சமி திதி. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மாலை ஐந்து இருபத்தி ஒன்று வரை பூரம், பின்பு உத்திரம். இன்றைய திதி காலை எட்டு மணி வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை. நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை. மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மகர ராசி. மகர ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் உற்சாகத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும். மிதுனராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள். கடகராசி அன்பர்களுக்கு மேன்மைகள் அடையக்கூடிய ஓர் நல்ல நாள். சிம்மராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக முடியும். கன்னிராசி அன்பர்கள் விவேகத்துடன் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல செயல்களால் சந்தோஷம் அடைவீர்கள். விருச்சகராசி அன்பர்களுக்கு தனவரவு பொருள்வரவு அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு தோல்வி, மன உளைச்சல்கள் உண்டாகும். மகர ராசி அன்பர்கள் அன்பு பாசத்துடன் நடந்து கொள்வது நன்மையை பயக்கும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். கும்பராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் வந்து சேரும். மீனராசி அன்பர்கள் எடுத்த காரியத்தை ஆர்வத்துடன் செய்து முடிப்பீர்கள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayathin வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.